நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அவ கேட்கின்ற விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் எங்களுக்கு அஷ்டமாதிபதி தசை நடக்கிறது. அஷ்டமாதிபதி அப்படின்னா எட்டுக்குடையவன் தசை நடக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா எட்டில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்துறது அப்படின்னு சொல்லுவா. அப்போ எட்டாம் இடம் அப்படின்னாவே நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு பய உணர்வு இருக்கும். ஏன் அப்படி பய உணர்வு இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எட்டு அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஆயுள் ஸ்தானத்தை சொல்றது, மரணத்தை சொல்றது. அப்போ எட்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடக்குது அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு கலக்கம், பயம் இருக்கும். அப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு புதையல். ஆனால் அந்த எட்டாம் இடத்துல தான் அசிங்கம், அவமானம் அதுவும் அதில் தான் ஒளிஞ்சுட்டு இருக்கும். அப்போது அந்த மறைபொருள் ஞானங்களும் எட்டாம் இடத்துல தான் ஒதுங்கி மறைஞ்சுட்டு இருக்கும். அப்போது நாம் என்ன ப்ராசஸ் பண்ணி இந்த எட்டாம் இடத்துல இருந்து தசை நடந்தாலும் சரி, இல்லை எட்டாம் பாவக அதிபதி தசை நடத்தினாலும் சரி, என்ன மாதிரி ப்ராசஸை பண்ணி இந்த எட்டு கூடையவன் திசையிலேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்க போகிறோம் அப்படிங்கிற ப்ராசஸ் தான் பார்க்க போகிறோம். அப்போ இதற்குண்டான தெய்வ வழிபாடுகள் என்ன அப்படிங்கிற ப்ராசஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் இருக்கா, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த பாவ கிரகங்களுக்கு உண்டான கடவுள் யார் அப்படின்னு வந்து பார்க்கணும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவிட மறைவு ஸ்தானம். அப்போ மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவில்கள் எங்கெல்லாம் மறைவான இடங்கள்ல இருக்கோ, எங்க இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காட்டுப்பகுதி, மறைவான காட்டுப்பகுதி, பூமிக்கடியில் உள்ள கடவுளை நீங்க வழங்குனீங்க அப்படின்னா இந்த எட்டுக்குடையவனால் ஏற்படுகின்ற தோஷங்கள் விலகும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவு, எட்டாம் இடம் அப்படிங்கிறது புதையல். அப்போ நம்ம சொல்றோம் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குகை கோவில்கள் இருக்கு, ரொம்ப தூரம் போனோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காட்டுப்பகுதியில ஒரு கோவில் இருக்கிறது அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி கோவில்களை நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வழிபாடு பண்றச்ச நமக்கு இந்த எட்டாம் அதிபதி தசாபுக்திகள்ல இருக்கிற பய உணர்வுகள் விலகும். உதாரணமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க கன்னி லக்னத்துல பிறந்துட்டீங்க. கன்னியா லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வா. அந்த எட்டாம் அதிபதி செவ்வா போய் உங்களோட ஜாதகத்துல ஒரு தசாவோ புக்தியோ நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை எட்டுல செவ்வாயே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குகையில் இருக்கும் கோவில், காட்டுப்பகுதியில் இருக்கிற கோவில், அப்படி இல்லை அப்படின்னா முருகப்பெருமான இந்த செவ்வாய் தசா புக்திகள் நடக்கிற காலங்களில் வழிபாடு பண்ணலாம். இல்லை அப்படின்னு வந்து பொதுவாக செவ்வாயே இருக்கிறதுனால செவ்வாய்க்குண்டான கடவுள் வந்து முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனால அவளை வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் ஜாதகத்துல இப்போ எட்டாம் வீட்டில் ராகு பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எந்த லக்னமா இருந்தாலும் சரி எட்டாம் வீட்டில் ராகு பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ராகு அப்படின்னாவே எட்டு எட்டாம் வீட்டில் இருக்கும்போது ஒரு பய உணர்வு இருக்கும். அப்போ இவா என்ன மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில் இருக்கும் தெய்வம், அப்படி இல்லைன்னா கால பைரவர், துர்க்கை அம்மனை வணங்கலாம். அப்போ ராகு பகவானை வந்து பார்த்தீங்கன்னா ராகு காலத்துல கால பைரவர், துர்க்கை அம்மன் இதெல்லாம் வழிபாடு பண்றச்ச இந்த எட்டாம் வீட்டில் இருக்கும் ராகு பகவானால் ஏற்படுகின்ற பய உணர்வு விலகும். பொதுவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டுல ராகு பகவான் இருந்தாவே ராகு கேது தோஷம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ராகு கேது தோஷம் இருக்கிறது இது திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கொடுக்கறதுனாலும் நீங்க இந்த மாதிரி செய்துக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் மீன லக்னத்துல பிறந்திருக்கார். எட்டாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனா இருந்து அதுல முழு நட்சத்திரம் சுவாதி இருக்கும். மீன லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் இருக்கும். அந்த சுவாதி நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரம். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ ஒரு சுக்கிர புக்தி நடக்கிறது இல்ல தசா நடக்கிறது அப்படிங்கிற காலகட்டத்துல வந்து உக்கிரமான அம்மனை நீங்க வழிபாடு பண்ணுங்க, இல்ல குகை கோவில்கள்ல வழிபாடு பண்ணுங்க, அப்படி இல்ல மலைகளில் உள்ள அம்மனை வழிபாடு பண்ணலாம். எல்லா விஷயத்திற்கும் ஒரு தெய்வ வழிபாடுகள் இருந்துருக்கு. அப்ப இந்த மாதிரி உதாரண ஜாதகங்களை நம்ம என்னெல்லாம் கொடுக்குறோமோ அந்த தெய்வங்கள்லாம் நீங்க வழிபாடு பண்றச்ச மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல கேது இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ராகு பார்த்துட்டோம், இப்ப கேது இருக்காருன்னு வச்சுங்க. அப்ப நாம யாரை வழிபாடு பண்ணணும்? ஸ்ரீ அரங்கநாதனை வழிபாடு பண்ணணும். அரங்கநாதன்னா யாரு? இப்ப திருச்சியில் இருக்கும் ஸ்ரீ ரங்கநாதனை நீங்க வழிபாடு பண்ணலாம். இத இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, நாங்க எந்த காலகட்டத்துல நாங்க போய் வழிபாடு பண்ணலாம் மேடம்? பொதுவா எங்களுக்கு லக்னத்துல எட்டுல கேது இருக்கு, அந்த தசாபுக்தி வரல, இருந்தாலும் அதனோட புக்தி காலங்கள் வர்றது, நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா போராட்டங்களும் அசிங்கங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு இருக்கும். அப்ப அந்த குண்டான தெய்வ வழிபாடுகளை நாம பண்றச்ச மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும். எட்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடக்கிறச்ச தான் ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுவார். அப்போ அந்த இடத்துலதான் பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயமும் ஒளிஞ்சிருக்கும். அந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டமும் ஒளிஞ்சுட்டு இருக்கும். அப்போ அதற்குண்டான தெய்வங்களை நாம கண்டுபிடிச்சு வழிபாடு பண்றச்ச ரொம்ப நல்லா இருக்கும். மேடம் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டுல ராகு கேது செவ்வாய் சுக்கிரன் இவெல்லாம் இருக்கா, எங்களுக்கு இந்த மாதிரி கோவில்களுக்கெல்லாம் போகவே முடியாது, நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற குழந்தை கிருஷ்ணன் எங்கெல்லாம் இருக்காரோ அந்த கோவிலை பிடிச்சுக்கோங்க. ஏன் கிருஷ்ணனை சொல்றோம்? கிருஷ்ணன் எட்டு அப்படிங்கிறது அஷ்டம். அப்ப கிருஷ்ண பகவான் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம திதியில தான் பிறந்திருக்காரு. அப்போ அவளை வந்து நம்ம வழிபாடு பண்றச்ச இந்த அஷ்டமாதிபதி தசை, எட்டுக்குடையவன் தசை, எட்டிலிருந்து ஒரு கிரகம் தசை நடக்கிறது அப்படிங்கிற தோஷம் விலகும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை கிருஷ்ணருக்கு பிடித்தது வந்து பாத்தீங்கன்னா அவள் தான். அப்ப அவள்ல பாயாசம் செய்து நீங்க வழிபாடு பண்றச்ச இந்த எட்டுக்குடையவன் தசையினால் ஏற்படுகின்ற தோஷங்கள் படிப்படியா விலகும். எப்பவுமே எட்டுக்குடையவன் தசை நடக்கிறச்ச வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் பண்ணப்படாது. ஏன்னா பரிகாரம் அப்படிங்கிறது அது ஆக்டிவேஷன் ஆகி அது வேற மாதிரி வேலை செஞ்சிடும். அப்போ எட்டுக்குடையவன் திசை நடக்கிறச்ச தெய்வ வழிபாடுகள் தான் பண்ணணும். உங்களுடைய ஜாதகங்கள்ல லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல யார் இருக்கான்னு போய் பாருங்கோ. அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை உதாரண ஜாதகங்களோட நான் விளக்கியிருக்கேன்.
அப்போ எனக்கு இந்த லக்னம் மேடம் நீங்க எனக்கு சொல்லவே இல்லை அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. கண்டிப்பா எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தா ஒரு போராட்டம், எட்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் ஒரு பயம்தான், கேது இருந்தாலும் ஒரு பயம்தான். ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி தெய்வங்கள் வழிபாடுகள் பண்றச்ச நம்முடைய தோஷங்களை நம்ம தப்பிச்சுக்கலாம். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்குடையவன் திசை நடக்கிறதா, குழந்தை கிருஷ்ணரோட படத்தை வீட்டுல வாங்கி வச்சுண்டு தினசரி கிருஷ்ணரோட மந்திரங்களை பாராயணம் பண்ணலாம். நான் ஒவ்வொரு முறையும் சொல்றது கிருஷ்ணரோட மந்திரங்களை வந்து பாராயணம் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற எளிமையான மந்திரங்களை தினசரி பாராயணம் பண்ணலாம். இப்போ திடீர்னு ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு இல்லை ஒரு ஆக்சிடென்ட் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்ததுக்கப்புறம் நம்ம தெய்வங்களை போய் வழிபாடு பண்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எளிமையான பரிகாரம் குழந்தை கிருஷ்ணரை வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணுங்க. அஷ்டமி திதியா கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. இல்லை என்னால் போக முடியாது மேடம் அப்படின்னா உங்கள் வீட்டில் குழந்தை கிருஷ்ணரோட படத்தை வச்சுட்டு அவள என்னென்ன டிஷ்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதை இனிப்பு பதார்த்தமாக செய்துக்கோங்க. அதை செஞ்சு நீங்களும் சாப்பிட்டுண்டு அதை மற்றவாளுக்கு நீங்கள் பான்சஸ் பண்ணுறச்ச எட்டுக்குடையவனால் ஏற்படுகின்ற தோஷங்கள் விலகி மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும். எட்டுக்குடையவன் திசை நடக்கிறச்ச தான் நம்ம மிகப்பெரிய கோடீஸ்வரனமாக ஆகுவோம். ஏன்னா எட்டாம் இடம் மிகப்பெரிய பொருளாதார அச்சீவ்மெண்ட்ஸ். அப்போ எங்கெல்லாம் தோஷம், எங்கெல்லாம் பொருளாதார குற்றம் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோமோ அங்கதான் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் இருந்துட்டு இருக்கு. அப்போ அதை தெரியாம நாம வந்து பயந்துட்டு இருக்கப்படாது. நீங்க இந்த தெய்வ வழிபாடுகள் பண்றச்ச நாம மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் அடையலாம். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.